அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று எட்டு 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 பிரபஞ்ச வசிக நாள். இரவு வரக்கூடிய இந்த எட்டு மணி எட்டு நிமிடத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஆடி பௌர்ணமி, அதே மாதிரி இந்த பிரபஞ்ச வசிக நாளும் இன்றைய தினம் சேர்ந்து வருகிறது. இதுல அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு வந்தது. ரொம்ப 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 அதி அற்புதமான நாட்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாலஞ்சு சேர்க்கையான வ- விசேஷங்கள் சேர்க்கை ஒன்றாக வரக்கூடிய ஒரு அரிதான நாள். இது மாதிரியெல்லாம் மறுபடியும் இது மாதிரி சேர்க்கை அமையுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அப்போ இது மாதிரி வரக்கூடிய நாட்களை நம்ம எப்பொழுதுமே தவற விடக்கூடாது. ஏன்னா ஏதாவது ஒரு விசேஷமான நாட்கள்ல நம்ம செய்யும் பொழுதே அது இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இத்தனை விசேஷங்களும் ஒன்னா வருது. ஆடி வெள்ளி, லக்ஷ்மி வரலட்சுமி விரதம், அதே மாதிரி ஆடி பௌர்ணமி, திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்குது. அது மாதிரி இவ்வளவு விசேஷங்களும் நாலஞ்சு விசேஷங்கள் ஒன்றாக வருது இல்லைங்களா? அப்போ இந்த நாளை வந்து நாம எப்பவுமே வந்து தவறாம பயன்படுத்திக்க வேண்டும். இப்போ நான் இதுல ஏற்கனவே இந்த வரலட்சுமி விரதம் எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த பிரபஞ்ச வசிக நாள்ல நாம என்ன செய்யணும்? பொதுவாக பௌர்ணமியில இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுல இந்த மணி மேனுஃபேக்சர் இந்த மேஜிக் டேன்னு சொல்லக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற நாளும் வருது. என்னன்னா எட்டாம் தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள்ல பிரபஞ்ச வசிக நாள். இந்த எட்டு அப்படிங்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான நம்பர். இந்த எட்டு ரொம்ப ராசி இல்லாத நம்பரு, ஒற்றைப்படையில் வரக்கூடிய எண் தான் ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு மக்களிடையே பிற ஒரு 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 மனோபாவம் இருக்குது. ஆனா அப்படி கிடையாது. ஒரு சிலருக்கு ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டுமே ரொம்ப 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 ராசியான நம்பர். ஏன்னா இந்த எட்டு ஏன் ராசி இல்லைன்னு சொல்லுவாங்கன்னா, எட்டு சனி பகவானுக்குரிய எண். அப்ப சனீஸ்வர பகவான்னாலே நம்மளுக்கு கெடுதல் தான் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனாலே இந்த எட்டு அப்படிங்கிற எண்ணை யாருமே சூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி கிடையாது. சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேர்மையானவர், நீதிக்காரகன் அப்படின்னு அவரை வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெருமை சனி ஈஸ்வரர். அந்த ஈஸ்வரர் பட்டம் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் வந்து இருக்கும். இந்த எண்ணில பிறந்தவர்களுமே ரொம்ப நேர்மையானவர்களாகவும் ரொம்ப ரொம்ப நீதி நேர்மை அப்படின்னு வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எண் வந்து சனீஸ்வர பகவானுக்குரிய எண் அப்படிங்கிறதுனால சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா யாராலையும் தடுக்க முடியாது. பழமொழியே சொல்லுவாங்க, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு. அதனால இந்த எண் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அதுலேயும் பௌர்ணமியில இந்த பிரபஞ்ச வசிய நாள் அமைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. இதுல வந்து பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அசைவம் சாப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இது வந்து நம்ம ஒரு பண வசியத்துக்காக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக முறை தான். இதுல பணத்திற்கு மட்டும் இல்லை, நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கும் இதை நீங்க தாராளமா பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் யாராவது நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஏன்னா காலையில வரக்கூடிய எட்டு மணி எட்டு நிமிடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடியது இரவு எட்டு மணி எட்டு நிமிடங்கள் தான். அம்மா இந்த நேரத்துல கூட நாங்க மறந்துட்டோம், இந்த பதிவை ரொம்ப லேட்டா தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க பரவாயில்ல. நீங்க எப்ப இந்த நாள் முடிவதற்குள், அதாவது இரவு பனிரெண்டு மணிக்குள் நீங்க இந்த பதிவை எப்ப பார்த்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இதை வந்து நீங்க எழுதி வைங்க. நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். வாயால சொன்னா பத்தாதாமா, இதை வேற நம்ம எழுதி வைக்கணுமா அப்படின்னா நாம சொல்வதை விட எழுதுவது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த எட்டு எட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை வந்து நீங்க எட்டாவது நான் எட்டு நம்பரை வந்து நீங்க படுக்க வச்சீங்க அப்படின்னா இது இன்ஃபினிட்டி மேனுஃபேக்சர் சிம்பிளாகவும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இதை வந்து மணியை வந்து அட்ராக்ஷன் பண்ணக்கூடியது. இப்போ உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த சிம்பிளை வந்து நீங்க வந்து ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து எழுதிக்கோங்க. அதை அப்படியே வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சிட்டு அதற்கு கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எட்டு முறை வந்து உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பங்கள் எதுவோ அதை வந்து எட்டு முறை வந்து நீங்க எழுதணுங்க. இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மூணு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். என்னுடைய பண தேவைக்காக நான் எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வேற என்ன காரணம் வேணாலும் எழுதிக்கலாம். வேலை கிடைக்க வேண்டும், ஆஹ் அந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதுங்க. திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப தயாராக இருக்குது. நம்ம கேட்கறதுக்கு தான் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து கிடக்கிறது. அந்த பிரபஞ்ச வசிய நாள்ல நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பா அது நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து மேல நீங்க வரைஞ்சிட்டு அதற்கு கீழே உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் எதுவாயினும் அதை எட்டு முறை எழுதி நீங்க அப்படியே ஒரு பத்திரமான செல்ஃப்ல வச்சிருங்க.
நீங்க என்ன எழுதியிருக்கிறீங்களோ அது நடந்த பிறகு அந்த பேப்பரை வெளியில உங்க வீட்டிற்கு வெளியில வந்து நீங்க அதை எரிச்சு சாம்பலாக்கி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்த்திருங்க. இவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையானது. பத்து ரூபாய் செலவில்லாம செய்யக்கூடியது. இதுல வந்து கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் பயன்படுத்திக்கோங்க. அது கிடைக்கல அப்படிங்கிறவங்க ரெட் கலர். இது இரண்டுமே கிடைக்கலங்கிறவங்க வேணும்னா நீங்க வந்து ப்ளூ கலரை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். பிளாக் அந்த மாதிரியான இங்க் வரக்கூடிய பேனா பென்சிலை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை முதல்ல வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எட்டு முறை எழுதுங்க. எழுதுனா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இது எந்த நேரத்துல எழுதணும் அப்படின்னா இரவு வரக்கூடிய எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு எழுதுங்க. ஏன்னா இன்றைய தினம் எட்டாம் தேதி எட்டாவது மாதம் இல்லைங்களா? அதனால அந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அம்மா நான் எழுதி முடிக்கிறதுக்குள்ளார எட்டு ஒன்பது ஆயிருச்சு, எட்டு பத்து ஆயிருச்சு அப்படின்னா பரவாயில்ல, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் எட்டு மணி எட்டு நிமிடங்கள்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க முடிக்கும் பொழுது அது நம்பர் மாறி இருக்குது, டைம் வந்து எட்டு பத்து ஆயிடுச்சு பரவாயில்லையா அப்படின்னா பரவாயில்ல, அதுல வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதை வந்து இந்த நாள்ல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா எல்லாருமே இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இவங்க தான் எழுதணும் அவங்க தான் எழுதணும் அப்படின்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் உங்களுடைய தேவைகள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு இன்றைய தினம் இதை எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு எழுதி பாருங்கள். நீங்கள் கேட்டதை கண்டிப்பா கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.